என்னடா அவன் ஒரு காட்டுக்குள்ளே நடந்துக்கிட்டு இருக்கானேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து எங்கள் ஊரில் இருக்கிற RDM college கிரவுண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த கிரவுண்டில் தான் எனக்கு என்னோடய கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் வந்து புலம்புறதா இருக்கட்டும், ஓட ஆரம்பித்ததாக இருக்கட்டும், இங்கே தான் வந்து செஞ்சேன். அதுக்கப்புறம் SDIT கிரவுண்டுக்கு மாறிட்டேன். இங்கே க்ரௌடு வந்து வாக்கிங் அதிகமாக நடப்பாங்க, ஓட முடியல அப்படின்றதுனால. இங்கே வந்து ஒரு கட்சி மாநாடு நடக்க போகுது அடுத்த ஒரு இன்னும் ஒரு வாரத்தில். அதனால் அதை ஃபுல்லாத்தையும் சுத்தம் பண்ணியிருக்காங்க. சுத்தம் பண்ணி மொத்த ஒரு வேலி கத்தானம் நிறையா இருந்துச்சு, அதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டாங்க. முக்கால்வாசி சுத்தம் பண்ணிட்டாங்க. அங்கே பாருங்க, செட்டு போட்டிருக்காங்களா. கிரவுண்டு பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. இப்படி ஏதாச்சும் நடந்தால் தான் உண்டு. இது மாநாடு நடந்து போனதுக்கப்புறம் இது ஃபுல்லாக குப்பையாயிரும், அது வேறு விஷயம். இது என்ன தான் சுத்தம் பண்ணாலும் இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த இடத்துல முதல்ல என்ன தான் ஒரு நகரமாக ஆனாலும் வீட்டில் பாத்ரூம் இருந்தாலும் இப்படி வந்து வெளியில் போனால் தான் இவங்களுக்கு போன மாதிரி இருக்கும் போல். அதனால் காலையிலையும் சரி சாயந்தரமும் சரி எங்கேருந்து கிளம்பி எங்கிட்டேருந்து எத்தனை பேர் வருவாங்கன்னே தெரியாது. அப்புறம் இந்த கிரவுண்டில் வந்து எப்பயுமே வந்து நல்ல விஷயங்கள் நடந்ததை விட க்ரைம்ஸ், சரக்கு அடிக்கிறது, சரக்கு அடிச்சுட்டு சண்டை போடுறது, செயின் ஸ்நாச்சிங்கு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததுனால சுற்றி காம்பவுண்ட் சுவர் எடுத்தாங்க இந்த காலேஜுக்காரங்க. பிரச்சனை இல்லாமல் வந்துட்டு போகணும்னு நினச்சா அப்படி வாக்கிங் மட்டும் போயிட்டு இருட்டுறதுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. இருட்டுனதுக்கப்புறம் போலீஸ் வருவாங்க, வந்து விரட்டி விட்ருவாங்க முதல்லலாம். இப்போல்லாம் அவ்வளோ பேர் வர்றது கிடையாது. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் இந்த கிரவுண்டை பற்றி. இங்கே தான் வந்து இந்த கல்லூரின்னு ஒரு படம் எடுத்தாங்க. நான் ஸ்கூல் படிக்கும்போது தமன்னா அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நேரில் பார்த்தேன். இந்த கிரவுண்டில் தான் இந்த ஷூட்டிங் நடந்துச்சு. அந்த பாட்டு இது சரியா இது தவறான்னு ஒரு பாட்டு இருக்கும். மலையில் நனைஞ்சிட்டே ஹீரோ வந்து இந்த கிரவுண்டில் ஓடிக்கிட்டே ஆடுவாப்புல. அந்த பாட்டோட இது போடுறேன் நான். பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் இல்லாமல் போடுறேன். அது போட்டால் காப்பிரைட் கொடுப்பாங்க. எவ்வளோ பெருசாக போட்டுட்ருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி பேச போகிறது வந்து இன்றைக்கி இத்தனை நாள் ஓடுனதை வச்சு எனக்கு தெரிஞ்சதை வச்சு உங்களுக்கு வந்து சொல்ல போகிறது என்னென்னா, ஓடும்போது எப்படி மூச்சு விடுறது அப்படின்றத பற்றி தான். வாயில் மூச்சு விடுறதா மூக்கில் மூச்சு விடுறதான்ற குழப்பம் இருக்குது. அதை பற்றி நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அது பெரிய கம்ப சூத்திரம்லாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளான விஷயந்தான். கொஞ்சம் ஆள்லாம் வர்றாங்க, அங்கே போயிட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற இடமா பார்த்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நான். நம்மளோட ப்ரீத்திங்கை ரன்னிங் போகும்போது மூக்கால் விட்டு ப்ரீத் பண்ணணுமா இல்லை வாயால் விட்டு ப்ரீத் பண்ணணுமா அப்படின்ற குழப்பம் எல்லாத்துக்கும் இருக்குது. எல்லாத்துக்குன்னா ப்ரொஃபஷனல் கிடையாது, பிகினராக ஆரம்பிக்க இப்போ ஆரம்பித்து ஒரு மாதம் 2 மாதம் இருக்கிற ஆள் இவங்களுக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. ஏன் அப்படி அந்த பிரச்சனை இருக்குன்றதை சொல்கிறேன். இப்போ நம்ம வந்து ஓவர் வெயிட்டில் இருக்கோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் வேகமாக நடந்தாலே வந்து வாய் வழியாக மூச்சு விடுற மாதிரி தான் இருக்கும். இதே இது கொஞ்சம் நீங்கள் ஓடுனீங்க ஜாகிங் பண்ணாலே வாய் வழியாக மூச்சு விடுற மாதிரி தான் இருக்கும். ஏன் எதனால அப்படின்னா நமக்கு இன்னும் அந்த லங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகலை, டயாஃப்ரமுமே இன்னும் அட்ஜஸ்ட் ஆகலை. இப்போ நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ண பண்ண, அதாவது ஹில் ட்ரைனிங்கு டெய்லி கண்டினியூஸாக வந்து ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் ஜாகிங்கு ரன்னிங் இந்த மாதிரி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ப்ரீத்திங் வந்து கண்ட்ரோல் ஆகும். இப்போ நான் இத்தனை ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ட்ரெயின் பண்ணியிருக்கேன்னு வைங்க. இப்போ என்னோடய ஸ்லோ பேஸில், அதாவது இப்போ 5 கிலோமீட்டரை வந்து ஒரு 28 நிமிஷத்தில் முடிக்கும் போது நான் மூக்கால் மூச்சு விட்டு என்னால் முடிக்க முடியும். இதே இது நான் 25 நிமிஷத்தில் முடிக்கும் போது பாதி மூக்காலையும் பாதி வாயாலையும் விட்டு முடிப்பேன். இதே இது 22 நிமிஷத்தில் முடிக்கணும் அப்படின்றப்போ முழுக்க முழுக்க வாயால் மட்டும்தான் வாயால் மூச்சு விட்டு தான் முடிப்பேன் நான். இது வந்து நம்ம என்ன மாதிரி ஓட போகிறோம், இன்டென்ஸாக ஓட போகிறோன்றதை பொறுத்து, ஹார்ட் ரேட்டை பொறுத்து. 150க்கு பிலோ இருக்குது அப்படின்னா அது ஈஸி ரன்னு வச்சுக்கலாம். இதே இது வந்து அதுக்கு மேலே போகுது, 200லாம் தொடுது அப்படின்னா ரொம்ப கஷ்டமான ரன்னு அப்படின்னு நம்ம ஸ்பீடு ஓடி இருக்கிற மாதிரி. ஸ்பீடு ஓடலைனாலும் அது ஸ்பீடு ஓடினது கணக்காக வரும். சரியா? இதை எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ ஒரு ரன் போகிறோம், இந்த பாருங்கள். இப்போ வந்து நான் ஒரு 6 பேஸுக்கு கீழே ஓடிக்கிட்டு இருக்கேன். சரியா? இந்த பேஸில் ஓடுறேன் அப்படின்னா நான் முழுக்க முழுக்க மூக்கால் மூச்சு விட்டு நான் ஒரு 10 கிலோமீட்டருக்கு மேலே ஓடிடுவேன். இது டிஸ்டன்ஸ் போக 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 அது வாயால் மாறிடும். ஏன் அப்படின்னா இந்த அளவுக்கு தான் நான் இந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணியிருக்கேன். இதை நான் ட்ரைனிங் பண்ண பண்ண தான் இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் உங்களோட வெயிட்டை குறைக்கணும், அது போக உங்களோட டயட்டு பர்ஃபெக்டாக இருக்கணும், ஸ்லீப் கரெக்டாக இருக்கணும், இது போக டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். இதெல்லாம் பண்ணி பண்ணி தான் இந்த ப்ரீத்திங் கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ வந்து ஒரு முறுக்கு புளிய போகிறோம் அப்படின்னா மாவு எடுத்து அந்த அச்சுக்குள்ளே வச்சு ஒரு புளி புளிஞ்சா முறுக்காக வருது தெரியுமா? அது மாதிரி தான் நம்ம உடம்பும் அப்படி தான். இதுக்குள்ளேயே வச்சு ஒரு புளி புளிஞ்சோம்னா தான் ரிசல்ட் கிடைக்கும். ஸோ நம்ம ஒரு மாதம் 2 மாதம் கன்சிஸ்டன்சி இல்லாமல் பண்ணிவிட்டு அதில் ரிசல்ட் வரல அப்படின்றதுக்கெலாம் வேலை இல்லை. இது வந்து ப்ரீத்திங்கை பொறுத்த வரையும் வாயால் மூச்சு விட்றதா இல்லை மூக்கால் மூச்சு விட்றதான்ற குழப்பம்லாம் இல்லை. நீ டேரெக்டாக பண்ண பண்ண டெய்லி பண்ண பண்ண அது பாட்டுக்கு உனக்கு வந்து மூச்சு வந்து ஆட்டோமேட்டிக்காக மூக்கு வழியாக வர ஆரம்பிச்சிடும். நம்ம வெறுமனே இப்போ ரன்னிங் மட்டும் போனோம்னு வைங்களேன், கண்டிப்பாக வெயிட் லாஸ் இருக்க தான் செய்யும். ரன்னிங் முடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து வெயிட் லாஸை கட்டுப்படுத்தலாம். அதாவது வெயிட் லாஸ் ஆகாமல் அப்படியே தக்க வச்சுக்கலாம். இந்த கம்பியோட ஒரு மகிமையே என்னென்னா, கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு மேலே இங்கே இருக்குது. இது வந்து ஒரு ராசியான ஒரு கம்பி மாதிரி. ஒரு வேலைக்காக இதை வந்து தொட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கிரவுண்டுமே அப்படி தான். பிகினராக இருக்கேன், எனக்கு ரன்னிங் போகிறதுக்கு டிப்ஸு சொல்கிறீங்கன்னு கேட்குறீங்க. ரன்னிங் போகிறதுக்கெலாம் என்னங்க டிப்ஸு நான் சொல்கிறது? நம்ம பிறந்ததுக்கப்புறம் தவந்திருப்போம், தவந்ததுக்கப்புறம் எந்திரிச்சிருப்போம், நடந்திருப்போம், நடந்ததுக்கப்புறம் ஓடி இருப்போம். அதுதான் ரன்னிங்கு. அதையே கொஞ்சம் டெய்லி நம்ம கன்சிஸ்டண்ட்டாக பண்ண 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 அது ஒரு வெறும் மரக்கட்டையை செதுக்கி சிலையாக கொண்டு வர மாதிரி அது பாட்டுக்கு வந்துடும்.
பண்ண பண்ண இப்போ ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணுறது எப்படி, ஒரு ஸ்ப்ரிண்டர் ஆகிறது எப்படி, ஒரு லாங் டிஸ்டன்ஸ் ரன்னர் ஆகிறது எப்படி அப்படின்னு அதில் பண்ணுற ப்ரொஃபஷனில் நமக்கு டவுட் வந்தால் பரவாயில்ல. ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடியே அவ்வளோ டவுட்டு. மூச்சு விடுறது எப்படி, ரன்னிங் போகிறது எப்படி. நானும் கண்டென்ட்டுக்காக பிகினருக்கு ரன்னிங் போகிறது எப்படி அப்படின்னு ஒரு தமிழில் வச்சு அதை உட்காந்து அரை மணி நேரம் பேசலாம். இந்த இப்படித்தான் நான் எல்லாத்தையும் சரியாக பண்ணுறேன்ட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு சரி இதோட இன்னும் ஒரு 2 செட்டு கட்டப்பாரில் போட்டுட்டு பார் அடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதுதான். அவ்வளோதான் முடிஞ்சு. இதில் கொஞ்சம் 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 ஒர்க் அவுட் போட்டு கிளம்பியாச்சு. 2 நாள் சும்மா இருக்கக்கூடாதுல்ல, ஜிம்மும் கிடையாது, கிரவுண்டையும் பூட்டிட்டாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.